பாபா சாஹிப் வழியில் தென் தமிழகத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக இருந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை தொண்ணூறாவது நினைவு நாளை இன்று அமைதியான முறையில் பௌத்த வழிபாட்டின்படி காவல்துறை அனுமதி பெற்று பெரம்பூர் பஸ் நிலையத்திலிருந்து தென்னிந்திய புத்தகர் வரை அமைதி ஊர்வலம் மேற்கோத்தி செல்ல இருந்தது. அதை இன்று மத்திய பாஜக அரசின் ஏஜென்ட்டாகவும் ஆர்எஸ்எஸ் கைகூலியாகவும் இருக்கும் திமுக ஸ்டாலின் அரசு தடுத்து நிறுத்தியிருக்கிறது. திராவிட மாடல் என்று சென்று தமிழகத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களை பாதுகாவலர் என்று சென்று இன்று இந்த மக்களை ஒடுக்கவும் அமைப்பாக திரளுவதை தடுக்கவும் இந்த அரசு முயல்கிறது. சென்னையிலே பெரும்பான்மை உழைக்கும் மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த மக் இந்த அரசு துரோகம் செய்கிறது. இந்த ஆட்சி இங்கே நடைபெறுகிறது என்றால் தமிழகத்தில் பெரும்பான்மையாக எழுபது சதவீத ஒடுக்கப்பட்ட மக்களும் சிறுபான்மை மக்களும் தான் இன்று வாக்களித்து இந்த ஆட்சி அமைத்து வைக்கிறார்கள். அவர்களுக்கு துரோகம் செய்யும் இந்த அரசு நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படுதோல்வி அடையும். சென்னை மாவட்டத்தில் பெரும்பான்மை தொகுதியில் இருக்கும் அது பகுஜன் சமாஜ் கட்சியும் பௌத்தர்களும் நிச்சயமாக மாற்று அரசியல் வைத்திப்போம். பகுஜன் சமாஜ் கட்சிக்கு வாக்களிப்போம். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவோம். ஒடுக்கப்பட்ட மக்களின் பாதுகாவலாக சொல்லிக்கொண்டும் தந்தை பெரியார் வழியிலே செல்கிறோம் என்று சொல்லிக்கொள்ளும் திராவிட மாடல் சொல்லும் திமுக அரசு பாபா சாஹிப்புடைய படத்தை கூட போடாத அரசு. அண்ணா அறிவாலயத்தில் பாபா சாஹிப் போட்டோ கூட கிடையாது, ஒரு புகைப்படம் கிடையாது. அவர்களுடைய சுவரொட்டிகளிலே எங்கேயாவது ஒரு ஒரு இடத்துல கூட இந்திய அரசியல் சட்டத்தை பாதுகாத்த வலியுறுத்திய பாபா சாஹிப் அம்பேத்கருடைய புகைப்படம் கிடையாது. பாபா சாஹிப் அம்பேத்கரை புறக்கணிக்கின்ற இருட்டடிப்பு செய்கின்ற ஒரே கட்சி திமுக தான். ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒரே எதிரி திமுக ஆட்சி தான். அதுக்கு பல்வேறு சம்பவங்கள் இருக்கின்றது. தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழிலிருந்து இன்று வரை பெரும்பான்மை தலித் தலைவர்களை படுகொலை செய்து படுகொலை செய்து தூண்டியதும் படுகொலை செய்வதை பாதுகாத்ததும் இந்த திமுக அரசு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக அதற்கான பதிலடியை ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் மத சிறுபான்மை மக்களும் நிச்சயமாக பதிலடி கொடுப்பார்கள். நிச்சயமாக திமுக அரசு ஒரு ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட், அதனுடைய ஏஜென்ட் தான் இன்று சேகர் பாபு என்ற ஒரு மீடியேட்டர் இன்று இந்த ஆட்சியை சென்னையில் இயக்கிக் கொண்டிருக்கிறார். சேகர் பாபு தான் இந்த படுகொலைக்கும் காரணம், இதை பாதுகாப்பதற்கு காரணம். நிச்சயமாக திமுக அரசு இந்த மக்களுக்கு எதிராக இருக்கிறது, ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட்டுகளாக இருக்கிறது. இன்று திருப்பதி கொடைக்கு அனுமதி தருகிறார்கள். முதலமைச்சருடைய அப்பாவுடைய நினைவு நாளுக்கு பத்தாயிரம் பேர் முக்கிய சாலையான பீச் ரோட்டிலே செல்கிறார்கள். அதுக்கெல்லாம் அனுமதி இருக்கிறது. ஆனால் ஒரு கிலோமீட்டரில் வெறும் ஐநூறு பேர் செல்வதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இது ஒரு ஜனநாயக படுகொலை. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம் பௌத்தர்கள்.